Anna Universityயில், சென்னையில் உள்ள ANNA University வளாகத்தில் ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதி, அதை வந்து கிராஸ் பண்ணி போகவே முடியல. போன வாரம் வந்து இதுதான் டாக் ஆஃப் the டவுனாக இருந்தது. நம்ம ஊரில் எப்பயுமே வார வாரம் ஒரு டாபிக் கிடைக்கும். இந்த வாரம் என்ன நடந்துச்சுன்னா, அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணி ஒரு ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு அயோக்கியன் வந்துட்டு அதை பண்ணிட்டான். அதை பற்றி தான் ஃபுல் நியூஸு. இப்போ நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, இது ஆளுங்கட்சி பிழை, அரசாங்கம் ஏன் கேள்வி கேட்கல, இன்னும் அவனையே கைது பண்ணலை, கைது பண்ண பிறகு ஏன் வந்து அவனை தூக்குல போடலை அப்படிலாம் சொல்ல போகிறதில்ல. ஸோ இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு நான் இதை டபுள் கிளிக் பண்ணி உள்ளே நம்ம போய்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா, குழந்தைங்க வந்து ஸ்கூல், கல்லூரி தன் இளம் வயதில், அதாவது எப்படின்னா இருபது வயதிற்கு முன்பு, இருபத்தைந்து வயதிற்கு முன்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஸ்கூல் காலேஜஸ் தான். அந்த ஸ்கூல் காலேஜஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து தன் குழந்தை எங்கேயுமே நம்பி விட மாட்டாங்க. எங்கே நம்பி விடுவாங்கன்னா ஸ்கூலு அண்ட் காலேஜ் தான் விடுவாங்க. அந்த கேம்பஸ்குள்ளே தான் அவங்க இருப்பாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய உளவியலான ஒரு விஷயங்கிறத நம்ம சிஸ்டம் இன்னும் புரிஞ்சுக்கலான்னு தெரியல. ஸோ இது இந்த காலேஜுங்கிறனால தான் இதை பற்றி நான் பேசுகிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்பர் ஒன் காலேஜ் தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே ANNA University. ஒருத்தன் ANNA University வந்து படித்து வர்றேன் அப்படின்னா, இல்லை அந்த கேம்பஸில் வேலை காலேஜ் கிடச்சி சீட்டு கிடச்சிச்சு அப்படின்னா அவ்வளோ பெரிய ப்ரைடு. அப்போ நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய ஒரு கேம்பஸில் நம்ம எவ்வளோ நம்பி வந்து குழந்தைங்களை கொண்டு போய் விடுவோம் இல்லையா? ஸோ அந்த ஆஸ்பெக்ட் தான் நான் பார்க்குறேன். இது வந்து திமுக ஆட்சி நடந்துருச்சா, இதுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பா, இல்லை துணை முதல்வர் பொறுப்பா, ஏன் இவங்க பேசலை அப்படிங்கிறதெல்லாம் இங்கே செகண்ட் டாபிக். ஏன் அப்படின்னா, இந்த ஞானசேகரன் அவரவன் நேற்று வந்து தப்பு பண்ணல, இன்னைக்கு வந்து நியாயம் கேட்கறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா இவன் ஒரு குற்றவாளி. ஸோ இந்த குற்றவாளியை கடந்து வந்த ஆட்சி நிறைய ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி ஆண்டிருக்காங்க. அதில் தான் அவன் ட்ராவல் பண்ணியிருக்கான். இன்னைக்கு ஒரு மந்திரிக்கு பின்னாடி உட்காந்து ஃபோட்டோ எடுத்தாங்கிறக்காக இந்த மந்திரியோட அசோசியேட் ஆயிருப்பானா கிடையாது. பழைய ஆட்சியில் உள்ள மந்திரியோடயும் இருந்திருப்பான், பழைய முதலமைச்சர்கள், ஏகப்பட்ட முதலமைச்சர்கள் இருந்திருக்காங்க இந்த ஞானசேகரனுடைய ஜேர்னில. அப்போ யாரை குறை சொல்றது? இப்போ இன்னைக்கு இருக்கிற ஒரு அரசியல்வாதி தான் குறைஞ்சு சொல்லிட்டு நம்ம அரசியல் கட்சி மாதிரி பேச முடியாது. இன்னைக்கு வந்து நாம் தமிழர் வந்து போராட்டம் பண்றாங்க, அன்புமணி ராமதாஸ் வீட்டில் வந்து போராட்டம் பண்றாங்க, அது கட்சி இருந்து போராட்டம் பண்றாங்க, பிஜேபி போராட்டம் பண்றாங்க. என்ன போராட்டம் பண்றாங்கன்னா, ஸோ இந்த டாபிக் தான் சொல்லணும். இது வந்து நடக்கும், எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளீனாலாம் இருக்க முடியாது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். பட் ஆனால் பேசிக்கான ஒரு அடிப்படை செக் அப்படிங்கிறது ஏன் நடக்கலை அப்படிங்கிறதான் என்னுடைய கொஸ்டின். சரி, ஞானசேகரன் ஒரு திருட்டு பையன், ஒரு மொல்ல மாதிரி பொறுக்கி எல்லாம் வச்சுக்கலாம். அவன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு குற்றவாளி. அப்போ காவல்துறை வந்துட்டு ஒரு குற்றவாளியை வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டிக்கு எதிர்த்தாப்புல ஒரு கடையை போட்டு அதை ரன் பண்ணுறான்னா அது எப்படி அலோவ் பண்ணாங்க? இது கவர்மெண்டை தாண்டி இது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள வரக்கூடிய ஒரு இஷ்யூ. அப்போ ஒரு குற்றவாளின்னு தெரியும், அந்த குற்றவாளி எப்படி நீங்கள் அனுமதிக்கிறீங்க? இவ்வளோ பெரிய பப்ளிக் சென்டர் ஆஃப் the சிட்டியில் ஒரு நம்பர் ஒன் டாப் காலேஜில் நீங்கள் வந்து எதிர்த்தாப்புல உட்காந்து பிரியாணி கடை பண்ணுறேன், நான் காலையில இருந்தா பொழுதுபோக்கு என்னென்னா நான் வந்து இங்கே திருட போவேன், அப்புறம் வந்து பிரியாணி கடை வச்சுருப்பேன், அப்புறம் போர் அடிச்சுன்னா போய் பெண்களை கற்பழிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் ஊருக்கே தெரிஞ்ச ஞானசேகரன்றதை ஏன் அப்படி விட்டாங்க? அது ஒரு சிஸ்டம். ஸோ அன் ஃபண்டமெண்டல்ஸ் ரைட்டா? நம்ம அரசியலை பற்றி அப்புறம் பேசுவோம். ஏன் வந்து இதற்கான ஆக்ஷன் எடுக்கப்படலை, ஏன் எடுக்கணும் அப்படிங்கிறத அப்புறம் பேசலாம். பட் ஃபண்டமெண்டல்ஸ் பேசிட்டே வரணும்.
சரி, இது வந்து சொல்லியாச்சா. ரெண்டாவது என்ன பெரிய இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, இது பேரண்ட்ஸ்க்கான ஒரு இன்புட்ஸு. ஒரு குழந்தைய ஒரு கல்லூரியிலையோ ஒரு ஸ்கூல்லையோ சேர்க்குறீங்கன்னா அங்கே சேஃப்டி மெஷர்மெண்ட் எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். நம்ம பல லட்ச ரூபா கொடுத்து நம்ம அட்மிஷன் வாங்குறோம், கொஞ்சமாவது கேம்பஸை சுற்றி போய் பாருங்கள், கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போய். இப்போ ANNA University மாதிரி ஒரு கேம்பஸில் வந்து செக்யூரிட்டி இல்லை, யாரோ ஒருத்தன் நாய் நாய் வந்து போன மாதிரி இருந்துச்சுன்னா, வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது என்ன யூனிவர்சிட்டி, அது அது என்ன காலேஜ், அது என்ன செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்குது, இல்லை இனிமேல் நாங்கள் செக் பண்ண, அப்போ ஏன் இவ்வளோ நாள் பண்ணல? ஒரு கேம்பஸ்னா எவ்வளோ கண்டி ஒரு சின்ன ஒரு ப்ரைவேட் கடைக்குள்ள நான் போயிட்டு வர முடியல, அவ்வளோ நேம் கேட்குறாங்க, ஐடி கார்டு இருக்கான்னு கேட்குறாங்க, செக் பண்ணுறாங்க, போன அப்புறம் இன் டைம் அவுட் டைம்லாம் போடுறாங்க. எதுக்கு வந்திருக்கீங்க, யாரை பார்க்கணும், ஒரு லெட்ஜர் இருக்குது. அது ஏன் இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில இல்லை? அப்போ அது வந்து கேள்வி கேட்க வேண்டிய இடம். நம்ம எங்கே கேட்கணும்னா எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணுறது. இப்படி ஒரு நம்பர் நம்பர் ஒன் யூனிவர்சிட்டி காலேஜில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி இல்லை இல்லை, அது பொந்து புதர், இதுதான் காலேஜ் என்வாயன்மெண்ட்டு. ஒரு அழகான சூழல் இருக்குது அண்ணா யூனிவர்சிட்டியில். எப்படின்னா மரங்கள்லாம் இருக்குது, பார்க் மாதிரி இருக்குது, அந்த என்வாயன்மெண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லது. ஆனால் அதை ஏன் மெயின்டைன் பண்ணலை? அப்போ என்ன பண்ணுறீங்க அங்கே? கரெக்டா? ஸோ இது முக்கியமான அடுத்து கேட்க வேண்டிய கேள்வியே இதுதான். நீங்கள் வந்து ஒரு குழந்தைங்கள ஒரு இடத்துக்கு விட்றோம்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு கடைக்கு கடையில் கடையில் ஒன்று சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு கடையில் ஒன்று வரணும்னா எப்படி சுற்றி பார்க்குறோமோ அதே மாதிரி ஒரு காலேஜு ஸ்கூலுக்கு நீங்கள் பிள்ளைங்களை சேர்க்குறீங்க அப்படின்னா அந்த என்வாயன்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கங்க. செக்யூரிட்டி சிஸ்டம் என்ன இருக்குங்க, சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகுதா, போன வாரம் நடந்த சிசி ஃபுட்டேஜை பார்க்க முடியுதா, உள்ள யார் வந்தால் என்ட்ரி போடுறாங்களா, கரெக்டான செக்யூரிட்டி பீப்புள் இருக்காங்களா, அந்த செக்யூரிட்டி இருக்கிறவங்க வந்துட்டு கரெக்டான இதில் வந்துருக்காங்களா. இப்போ இப்போலாம் செக்யூரிட்டிலாம் எப்படி இருப்பாங்க, சும்மா யாரோ ஒருத்தர் ரவுடி பேல போடுறது கிடையாது. ஒரு ரிட்டையர்டு ஆர்மியில் இருக்கவங்க, ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர்ஸு, ஸோ அவங்களாம் விசாரிங்க போய். ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர், நீங்கள் யார் சார், நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கே சார் இருந்தீங்க அப்படிலாம் கேளுங்க. அப்போ தான் அந்த ஜென்யூனிட்டி இருக்கும், அந்த டிசிப்ளின் இருக்கும். So it's all about discipline தான். அப்போ ஒரு இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில், இவ்வளோ பெரிய காலேஜ் கேம்பஸில் ஒரு டிசிப்ளின் இல்லை, ஒரு செக்யூரிட்டி சிஸ்டத்துக்கு அவன் இருந்திருந்தா உள்ளே வந்திருக்க முடியுமா? இது வந்து நம்ம ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பெண் இன்னைக்கு வந்து இதை சொல்லி நமக்கு தெரியுது, அதற்கு பிறகு அவங்க எஃப்ஐஆர் லீக் அவுட் பண்ணுறாங்க, டெக்னிக்கல் வருது, அதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த பெண் வந்து இந்த சம்பவத்தை தன் பேரண்ட்ஸை சொல்லியிருந்தாங்கன்னா இது இவ்வளோ தூரம் நடந்திருக்காது. அப்போ நம்ம பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம வந்து குழந்தைங்களோட எவ்வளோ க்ளோஸாக இருக்கிறோம், ஒரு பிரச்சனையை ஏன் சொல்ல முடியல? ஒரு ஆண் பெண் பழகிறத வச்சு அந்த பெண் வந்துட்டு அதை சொல்ல முடியல. நான் இந்த பையனோட பழகுறேமா, இவன் என் ஃப்ரெண்டு, இவன் என்னோட பெஸ்டி, இவன் என் லவ்வர் அப்படின்னு ஒரு பெண் வந்து ஒரு பேரண்ட்ஸை சொல்ல முடியல. அப்போ அந்த என்வாயன்மெண்ட்டை கிரியேட் பண்ணது யாரு? பேரண்ட்ஸ் ஆகி நம்ம தான். சரி, காலேஜ் விடுங்க, போலீஸ் சரியில்லை, காலேஜ் செக்யூரிட்டி சிஸ்டம் சரியில்லை, அப்போ பேரண்ட்ஸ் நம்மகிட்ட வந்து ஏன் சொல்லலை அவங்க? இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் இருந்தீங்க, உள்ளே உண்மையிலே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க, நான் தன் குழந்தைய வந்து புரிஞ்சுக்கிட்டு டிரான்ஸ்பரண்டாக இருக்காங்க, நான் ஃப்ரீடம் கொடுக்குறீங்க, நம்புறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட பேசணும். ஸோ டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுறதுனா என்ன ஆயிருதுன்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கையே போயிடுச்சு.
ஸோ தேர்ட் என்னென்னா, பேரண்ட்ஸ் வந்து நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ க்ளோஸாக ஃப்ரெண்ட்லியாக க்ளோஸாக இருக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்க ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். இல்லைன்னா சால்வே பண்ண முடியாது. இந்த மாதிரி டேமேஜ் ஆயிடும், இந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ இதையும் தான் நம்ம இங்கே பேச வேண்டிய விஷயம். இப்போ என்ன இந்த இடத்துல மறைக்கப்படுது அப்படின்னா, அரசியல்வாதிகளை குற்றம் சொல்றதை தாண்டி இந்த மாதிரி சிஸ்டம்ஸ், பேசிக் சிஸ்டம்ஸ் எப்படின்னா, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஏன் வந்து ஒரு அயோக்கியனை வந்துட்டு இவ்வளோ தூரம் வளர விடுறாங்க? ரெண்டாவது காலேஜ் ஏன் செக்யூரிட்டி சிஸ்டம் இல்லை, ஏன் கேம்பஸ் கிளியராக இல்லை, இவ்வளோ நம்பர் ஒன் காலேஜில் இங்கேயே இப்படி இருக்குன்னா எவ்வளவோ காலேஜஸ் இருக்குது. அப்போ என்னென்ன பிரச்சனை நடக்கும் இங்கே? நம்ம அதனால தான் பேசுகிறோம். இது ஒரு குக்கிராமத்தில் எங்கேயோ காட்டுக்கு ஒரு காலேஜ் வச்சுருக்கா நம்ம பேச போகிறதே கிடையாது. நம்ம கேட்போம், நீ ஏன் அங்கே போய் சேர்த்தீங்க கேட்போம். இது city, heart of the city, நான் பக்கத்துல தான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே ஒரு பொண்ணுக்கு பட்டப்பகல் நடக்குது அப்படின்னா இது பயங்கரமான செக்யூரிட்டி வயலேஷன் தான் அது. ஸோ அதை பற்றி பேச. அடுத்து என்னன்னா பேரண்ட்ஸ். பேரண்ட்ஸ் ஏன் வந்து நீங்கள் க்ளோஸாக இல்லை, குழந்தைங்கிட்ட பழகுங்க, ஏன் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறீங்க? அவங்க குழந்தைங்க வந்து எதனாலும் சொல்லணும், அவங்க நம்ம குழந்தைங்க தானே, அவங்க ஏன் பயப்படுறாங்க ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு? அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் சால்வ் பண்ணிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டமாக ஒன்று ஒன்றா பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது, அரசியல்வாதி செய் குற்றம் சொல்வது எல்லாம் கடைசி பாயிண்டாக வருது. இதெல்லாம் தான் பேசிக்ஸ். அப்போ நாளடைவில் ஃபண்டமெண்டல்ஸ் பேசிக்ஸ் எல்லாம் மிஸ் ஆகுது. இப்போ ஃபண்டமெண்டல் பேசிக்ஸ் யாருமே இங்கே பேசுறதுக்கு ரெடியாக இல்லை. இந்த இஷ்யூவில் ஃபண்டமெண்டல்ஸை தான் பேசணும். கவர்மெண்ட் என்ன மாறிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்த அடுத்த வருஷம் இன்னொருத்தன் வந்துடுவான், அவன் இதே மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க. அப்போ ஏன் வந்து பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம குழந்தைங்கள் நம்ம தான் வந்து இந்த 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 சொசைட்டியவே உருவாக்குறோம். நம்ம கேள்வி கேட்கணும், நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் கிட்ஸோட, நம்ம அழகாக ஃப்ரெண்ட்லி நேச்சரோட பழகணும். நீங்கள் என்னைக்கு அவனை எதிரியாவோ இல்லை ஒரு த்ரெட்டனிங்கில் குழந்தைய வளர்க்குறீங்களோ உங்கள்கிட்ட இருந்து மறைப்பாங்க நிறைய விஷயங்களை. மறைப்பதன் மூலம் இந்த மாதிரி ஒரு விளைவுக்கு போயிடுறாங்க. அவங்க சொல்ல முடியாமல் போகும்போது கண்ட நாயெல்லாம் உள்ளே வந்துடுது. இப்போ ஞானசேகரங்கிற ஒரு நாய் வந்து உள்ளே வந்துருச்சு இந்த பொண்ணோட வாழ்க்கையில். ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நம்ம இதை அரசியல்வாதிகளை பற்றி பேசுறது, போராட்டம் பண்ணுறதுலாம் ஓகே பண்ணலாம், ஆனால் அதை தாண்டி இதை தான் கண்டிப்பாக பேசணும். ஒரு கேம்பஸ் ஏன் இப்படி இருக்குது, ஏன் பேரண்ட்ஸ் நம்ம எப்படி இருக்கிறோம், ஏன் வந்து ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் சரியாக இல்லை, ஏன் வந்து ஒரு போலீஸ் வந்து ஒரு ஒரு கொலகாரனையும் கொள்ளக்காரனையும் ஏன் வந்து என்டர்டெயின் பண்ணுறாங்க, இதுதான் இங்கே இருக்க பேசக்கூடிய பாயிண்டே வெளியே மற்ற ஆஸ்பெக்டை கடைசியாக தனியாக எதையும் பேசக்கூடாதுன்னு சொல்ல கண்டிப்பாக பேசணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்டு. நீங்கள் இது சரியோ தப்போங்கிறதுக்கு மேட்ரு கிடையாது. அந்த பொண்ணுக்கு நடந்துருச்சு, அந்த பொண்ணுக்கு நடக்கக்கூடாது, இனிமே நடக்கக்கூடாது, இனிமே வந்து இந்த மாதிரி அட்மிஷன் போகும்போது கேட்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆதங்கம். இதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, சரி ஓகே இப்போ நடந்துச்சுல, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், இவனை தூக்கி தூக்கில் போட்டுடலாமா, அவனுக்கு உடனே ஆயுள் கைது ஆக்கிடலாமா அப்படின்னா, அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு சம்பவத்துக்கு ஒருத்தன் தூக்கில் போகிறது, ஆயுள் கைதை மாத்துறதெல்லாம் வந்துட்டு பெரிய தண்டனையே கிடையாது. ஏன் அப்படின்னு தெரியுங்க, ஒரு நிமிடத்தில் தூக்கு போட செத்து போயிடுவான். அவன் வாழ்ந்துட்டான் அவ்வளோ தூரம், அவன் நினைச்செல்லாம் செஞ்சுட்டான், ஒரு வா பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டான், அவனை தூக்கில் போட்டு செத்து போயிடுவான். ஆனால் அந்த பொன் பெண் வந்து இன்னொரு முப்பது வருடம் வாழ்றாங்க, நாற்பது வருடம் வாழ்றாங்கன்னா இதை இதை மறந்து வாழவே முடியாது. ஒவ்வொரு தடவையும் இந்த பொண்ணுக்கு இந்த ரோடு நடக்க முடியுமா? அண்ணா யூனிவர்சிட்டின்னு யாராவது சொன்னாங்கனாலே பயம் வந்துடும், இந்த பக்கம் போகும்போதே பயம் இருக்கும். ஸோ பாதிக்கப்பட்டவங்க முப்பது நாற்பது வருடம் வந்து இந்த பெயினில் இருப்பாங்க. ஆனால் இது காரணமான ஒருத்தனை நீங்கள் தூக்குலையோ கொலையோ பண்ணிட்டீங்க, தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு நொடியில் இறந்து போயிடுவான். ஸோ ஒரு படத்தில் வரும், I think ஐன்னு நினைக்கிறேன், சங்கர் மூவியில், மரணத்தை விட ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, அவன் வாழும்போதே அவனை சித்திரவதை செய்யறது. அதுதான் அந்த மாதிரி இந்த மாதிரி பீப்புளை வந்து சித்திரவதை செய்யணும். சித்திரவதைனா என்ன, ஒரு டைப் ஆஃப் அவனுடைய ஆர்கன்ஸை ரிமூவ் பண்ணுறது, கை காலை ரிமூவ் பண்ணுங்க, ஒரு தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுங்க, ஒரு சைடு இல்லை இல்லாமல் போகட்டும். அப்போ பார்ப்பாங்க மக்கள், அவனே பார்ப்பான், அவன் ரியலைஸ் பண்ணணும்ல, நான் தப்பு பண்ணிட்டேன் அதனால தானே அப்படி வந்துட்டேன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு கொடூரமான மரணத்தை தாண்டிய ஒரு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இது சால்வ் ஆகும். இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா, உடனே அவனை பிடிச்சி போட்டு அவனை ஜெயிலில் போட்டுட்டு அவனை ஆயுள் தண்டனை கதையை மாத்துறது, இல்லை அவனை தூக்கில் போடுறதுலாம் அவனுக்கு சொல்யூஷனே கிடையாது. அந்த சொசைட்டிக்கு தெரியும், நாளைக்கு இந்த தவறு நடக்கக்கூடாது அப்படின்னா மரணத்தை தாண்டி ஆயுள் தண்டனையை தாண்டி ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். அது என்னன்னா, அவனை சித்திரவதை செய்வது, அவனுக்கு அது தெரியணும், அவன் வாழ முடியாத ஒரு நிலைக்கு தள்ளணும், அவன் ரோட்ல நிற்கணும், பிச்சை எடுக்கணும். எப்படி இந்த பொண்ணு அனதர் தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு வந்துட்டு வாழும்போது இந்த ஒரு பெயினில் இருப்பாங்களோ, அதே மாதிரி அவன் வாழும், அவனை வாயில வந்து நம்ம குறைக்கவே கூடாது. அவன் வாழணும், ஆனால் சித்திரவதைப்பட்டு வாழ சாகணும். அதுதான் இங்கே இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இதை செய்ய துணியணுமே ஒழிய தேவையில்லாமல் ஒரு போராட்டம் பண்ணி இவன் அவன் சொல்லி சொல்லவே கூடாது. இங்கே நம்ம போராட்டம் பண்ணுவதே அவனை வந்து மரணத்தை தாண்டி ஒரு தண்டனை கொடுக்கணும். அதை தாண்டி ANNA University அப்படிங்கிற ஒரு கேம்பஸ்குள்ள செக்யூரிட்டி எப்படி வலுப்படுத்துறது, பேரண்ட்ஸ் நம்ம எப்படி இதுலேருந்து லேர்ன் பண்ணிக்கிறது, தன் குழந்தை தன்னை விட்டு போகக்கூடாது, தன்னைக்கிட்ட பேசணும். அவங்க இன்னும் கிட்ஸ் தான், ஒரு இருபத்தைந்து வயது வரைக்கும் அவங்க நமக்கு கிட்ஸ் தான். அவங்க நம்மகிட்ட பேசணும், பேசுங்க, பேசுனா எல்லாமே சால்வ் பண்ணலாம். ரொம்ப easy to cross everything சொல்லுவாங்க. எப்பன்னா you have to talk. நீங்கள் பேசலை அப்படின்னா நடக்கவே நடக்காது. ஸோ இதுதான் என்னுடைய ஆதங்கம். இதை என்னால் கடந்து போக முடியல பேசாமல். இது எனக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்ததை நான் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறேன். இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு, நிறைய பேருக்கு சொல்லுங்க. இந்த இஷ்யூவை எப்படி பார்க்கணும், இந்த இஷ்யூ இப்படி தான் பார்க்கணும். இந்த இஷ்யூ எமோஷனலாவோ போராட்டம் பண்ணி அரசியலாவோ பார்க்கக்கூடாது. அது பார்க்கலாம், அது தனி. இதோட வெளிப்பாடு தான் அண்ணாமலை அவர்கள் தன்மையில அடிச்சுக்கிட்டது. அப்புறம் அவங்க அன்புமணி ராமதாஸ் மனைவி சௌமியாவா அவங்க வந்துட்டு போராட்டம் பண்ணுறது, நாம் தமிழர் கட்சி வந்து போராட்டம் பண்ணுது, சீமானை அரெஸ்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பட் ஆனால் சொல்யூஷன் என்னன்னா இதுதான். இதை நோக்கி பயணம் செய்யுங்க, இதை நோக்கி சொல்லுங்க. ANNA University campus மாதிரி எல்லா கேம்பஸ்லையுமே செக்யூரிட்டி வரணும். இப்போ செக்யூரிட்டி ரெடி இல்லை, எல்லா காலேஜையும் செக் பண்ணுங்க. அதுக்கு யார் கவர்மெண்ட் போய் செக் பண்ணாது, நம்ம தான் சொல்லணும். பேரண்ட்ஸ் ஃபீஸ் கட்டும்போது நீங்கள் கேளுங்க, செக்யூரிட்டி என்னவா இருக்கு கேளுங்க நீங்கள். அதே மாதிரி பேரண்ட்ஸ் ஓப்பனாக இருங்க. அவ்வளோதான் என்னோட ரெக்வஸ்ட். Thank you.